Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். ஒரு வீட்டிற்கு, ஒரு கட்டடத்திற்கு அஸ்திவாரம் மிக மிக முக்கியம். அதுவும் மாடிகள் கொண்ட கட்டடம் என்று சொன்னால் அஸ்திவாரம் பலமாக இருக்க வேண்டும். இந்த அஸ்திவாரத்தை போன்றதுதான் லக்னம். இதை பற்றிய ஒரு குறிப்பே இருக்கிறது. எஞ்சான் உடலுக்கு தலையே பிரதானம் போல் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு லக்கணமே அதிமுக்கியம் என்று ஒரு ஸ்லோகமே இருக்கிறது. இந்த லக்கணம், இந்த லக்கணத்துடைய அமைப்பு, வலிமை, சிறப்பு, இதை பொறுத்துதான் ஒரு மனிதனின் உயர்வு தீர்மானிக்கப்படுகிறது. சாதாரணமாக என்ன சொல்வார்கள்? சுபர் வீட்டில் இருக்க வேண்டும் லக்னாதிபதி, மறைவு ஸ்தானம் பெறாமல் இருக்க வேண்டும் லக்னாதிபதி, நல்லோர் நட்சத்திரம் ஏறி இருக்க வேண்டும் லக்னாதிபதி, சுபர்கள் பார்க்க வேண்டும், பாவர்கள் பார்க்கக்கூடாது. இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் அவன் யோகவா? இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்ட ஒரு உண்மை. இதை யாரும் மறுப்பதற்கு இல்லை. இதை விட மேற்கொண்டு ஒரு சில தகவல்கள் அது சொல்லுகிறது சாஸ்திரம். அது என்ன? ஒருவருக்கு மறைவு ஸ்தானம் பெற்றிருக்கிறது லக்னாதிபதி, ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர்ந்து விட்டார். அப்படி என்றால் அவரது வாழ்க்கையே வீண்தானா? இதற்கு சாப விமோச்சனம் கிடையாதா? கடைசி வரை இவர் கஷ்டப்பட்டுதான் தீர்வாரா? இல்லை என்று அடித்துச் சொல்லுகிறது சாஸ்திரம். எப்படி? பாவர்கள் பார்க்கப்படாமல் இருந்து அந்த மறைவுற்ற இடம் எத்தனையாவது இடமோ அந்த இடத்திற்கு உடையவர் இந்த லக்னாதிபதியை பார்த்தால் தோஷம் நீங்கும். மற்றும் மறைந்திருந்தாலும் லக்னாதிபதியை குரு பார்த்தால் தோஷம் நீங்கும். அப்படி நீங்கினால் நன்மை தரும். வலிமையான ஒரு அமைப்பில் லக்னாதிபதி இருந்தால் என்ன பலனை கொடுப்பானோ அந்த பலனை கொடுப்பான். அடித்துச் சொல்கிறது சாஸ்திரம். ஆக யாருக்காவது, ஏனென்றால் இன்று பலர் ஜோதிட புத்தகங்களை படிக்க ஆரம்பித்து விட்டார்கள்.
எங்களிடம் வரும்போதே ஐயா நானே ஒரு பாதி ஜோசியன் ஆகிவிட்டேன் என்று சொல்லிக்கொண்டு தான் ஆரம்பிக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஜோதிடம் பயின்றவர்கள் தான் இப்பொழுது இருக்கிறார்கள். அவர்களுக்கு மேலெழுந்த வாரியாக படித்ததில் லக்னாதிபதி கெட்டு போயிருக்கக்கூடாது, மறைவுற்று இருக்கக்கூடாது என்ற வாசகம் படித்திருப்பார்கள். அதை மட்டும் படித்து தெரிந்தவர்கள் ஐயோ இந்த ஜாதகம் வீணாயிற்றே என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் இப்படி ஒரு வழியும் இருக்கிறது. ஆக மறைவுற்றிருந்தாலும் எந்த வீட்டில் மறைவுற்றானோ அந்த வீட்டுக்கு உடையவன் அவனை பார்த்தால் தோஷம் போகும். குரு பார்த்தால் தோஷம் போகும். ஆக லக்கண வலிமையை இப்படியும் பார்க்க வேண்டும். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, புதுமையாக செய்கிறேன், எனவே வெற்றி நிச்சயம் என்றெல்லாம் நினைத்து கொண்டு ஒரு காரியம் ஆற்றி அந்த காரியத்தில் கஷ்டமும் நஷ்டமும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல பெயரை எடுப்பீர்கள். இன்று உங்கள் பேச்சாகட்டும் செயலாகட்டும் அடுத்தவர்களை கவருகின்ற வகையில் இருக்கிறது. நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, கஷ்டப்பட்டு நீங்கள் படித்தது, கஷ்டப்பட்டு நீங்கள் அறிந்து கொண்ட ஒரு வித்தை இன்று உதவும். ஏற்பட்டுவிட்ட ஒரு புது கஷ்டத்தை நீக்குவதற்காக நீங்கள் பிரயோகிக்கும் உங்கள் வித்தை வெற்றியை கொடுக்கும். கடகராசி அன்பர்களே, தனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சில விஷயங்களை நீங்கள் தைரியமாக செய்ய ஆரம்பித்து செய்யும் போதுதான் தெரிகிறது அதில் உள்ள குறை, ஒரு தவிப்பு ஏற்படுகிறது. இதன் காரணமாக கால விரயம், பொருள் நஷ்டம் ஏற்படலாம். ஆரம்பத்திலேயே சுதாரிக்க வேண்டும் நீங்கள் இன்று.
சிம்ம ராசி அன்பர்களே, விசேஷ திறமையை காட்டி, உங்களது விசேஷ திறமையை காட்டி அதற்கொப்ப பேசி போதுமான லாபத்தை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்கள் முயற்சி நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த நாள் காரிய வெற்றி உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, நல்லதை சொல்லி நல்லதை செய்து நல்லதை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள் உங்களுக்கு. விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கென்று ஒரு இலக்கு இருக்கிறது. நாளைய தினம் இந்த நல்ல காரியம் கண்டிப்பாக நடந்தே ஆக வேண்டும் என்று ஒரு இலக்கினை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். அந்த இலக்கு வெற்றி பெறுவதற்காக இன்றைய தினம் ஒரு விசேஷ வேலையை நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். அந்த வேலை வெற்றியை கொடுக்கும். மகர ராசி அன்பர்களே, எதிர்பார்த்ததை விட லாபம் உண்டு, நல்லது நடக்கும். ஒரு கஷ்டம் வந்தது, ஒரு தடை ஏற்பட்டது, அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் உங்கள் லட்சிய பயணத்தை நீங்கள் தொடர்ந்து நடத்தியதால் இந்த வெற்றி, இந்த நன்மை இன்று உங்களுக்கு அமையும். கும்பராசி அன்பர்களே, தேவையானதை ஏற்றுக்கொண்டு தேவையில்லாததை கழித்துவிட்டு நீங்கள் செயல் புரிந்த காரணத்தால் வெற்றி உங்களுக்கு இன்று நிச்சயம். இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள்.
மீனராசி அன்பர்களே, விஷயம் அறிந்தவர்கள் பாராட்டுகின்ற அளவுக்கு, நல்லவர்கள் பாராட்டுகின்ற அளவுக்கு ஒரு நல்ல வேலையை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இந்த நாள் நல்லவர்கள் மத்தியில் நீங்கள் புகழ் பெறும் நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.